அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை, ஒரு அருமையான வாய்ப்பை நிறைய பேர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். என்னது? நான் இதுவரை எழுதிய 7 புத்தகங்கள்: ஆன்மீகம், தியானம், யோகம், ஞானம், தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்பிடன்ஸ், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், இனிய இல்லறம், இப்படி 7 தலைப்புகளில் 7 அற்புதமான புத்தகங்கள். ஆன்மீகம் என்றால் அருமையான ஒரு புத்தகம், தெய்வங்களில் மறைந்துள்ள மெஞ்ஞான, விஞ்ஞான, யோக, மருத்துவ ரகசியங்கள் என்ன? ஒரு காலகட்டத்தில் தெய்வங்களுக்கு உருவம் கிடையாது. அருவமான தெய்வத்தை புரிந்து கொள்வது மக்களுக்கு கடினமாக இருக்கும் என்ற காரணத்தினால் சித்தர் பெருமக்கள் அதை உருவங்களில் எடுத்து வந்தார்கள். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உருவங்களை வைக்கும் போது அது விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் கலந்த ரகசியங்கள் அடங்கியிருக்கிறது. அதில் யோகமும் இருக்கிறது, மருத்துவமும் இருக்கிறது. இந்த 4 விஷயங்களை அடக்கிதான் ஒவ்வொரு உருவச் சிலைகளை சித்தர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இதுவரைக்கும் நீங்கள் தெரிந்து கொள்ளாத, படித்திராத பல்வேறு ரகசியங்கள், கருத்துக்கள் அடங்கிய ஒரு அற்புதமான பெட்டகம். இதை படித்துவிட்டு இறைவனை பார்க்கும்போது, இறைவன் உருவத்தை பார்க்கும்போது உங்களுக்கு பல்வேறு சிந்தனைகள் வரும். என்ன ஒரு அருமையான ஒரு தத்துவத்தை உள்ளடக்கி உருவங்களை உருவாக்கினார்கள். நடராஜன் உருவம் எவ்வாறு உருவானது, விநாயகர் உருவம் எவ்வாறு உருவானது, இப்படி சிவன் உருவம் எவ்வாறு உருவாக்கப்பட்டது, சிவலிங்கம் எவ்வாறு உருவாக்கப்பட்டது, இப்படியெல்லாம் பல்வேறு ரகசியங்கள். இந்த புத்தகம் விலை 100 ரூபாய். ஆனால் உங்களுக்காக புத்தாண்டு சிறப்பு சலுகையாக ஒரு 30 ரூபாய். ஒவ்வொரு புத்தகமும் 100 ரூபாய். பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், யோகா வழி, தியான வழியில் எப்படி உங்களுடைய ஆளுமையை நீங்கள் வளர்த்துக் கொள்வது.
இது ஒரு அருமையான புத்தகம். குருவே கீதை, இது ஒரு அருமையான புத்தகம். மௌனத்தில் பூத்த மலர்கள், இதுவும் ஒரு அருமையான புத்தகம். இனிய இல்லற வாழ்வதற்கான அற்புதமான வழிகள், கணவன் மனைவி படிக்க வேண்டிய புத்தகம். இப்படி 7 புத்தகங்கள், 7 புத்தகங்களும் ஒவ்வொரு புத்தகமும் 30 ரூபாய் தான். 7 புத்தகங்களும் 210 ரூபாய் மட்டுமே. நிறைய பேர் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். நாளை கடைசி நாள். நாளை வரை யார் விருப்பப்படுகிறார்களோ அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். விருப்பம் இருந்தால் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அருமையான ஒரு அற்புதமான நூல்களை படித்து உங்களை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். இறந்தவர்கள் தன் நிறைவேறாத ஆசைகளை எப்படியெல்லாம் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் தெரியுமா? இறந்தவருக்கு ஆசையா? அதுவும் நிறைவேறாத ஆசையா? நீங்க கேட்கலாம். மனிதனே ஆசையில் பிறந்தவன் தானே. தந்தை ஆசைப்பட்டார், தாய் ஆசைப்பட்டதால் உருவாக்கப்பட்டவன் தானே மனிதன். ஆசையின் அடிப்படையில் உருவானவன் தானே மனிதன். ஆசை இல்லாது எதுவுமே இல்லை, இல்லையா? இறைவன் ஆசைப்பட்டதால் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கினான். பிரபஞ்சத்துக்குள் உயிரினங்களை உருவாக்கினான். அவன் ஆசைப்பட்டான். அப்ப ஆசை எல்லா மனிதர்களுக்கும் இருக்குதானே செய்யும். ஆசை இல்லாத மனிதன் இவ்வுலகத்தில் கிடையவே கிடையாது. ஒருவருக்கு தான் வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை, ஒருவருக்கு தான் பிள்ளை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை, ஒருவருக்கு தன் பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஆசை, தன் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஆசை, அவர்கள் பிள்ளைகளை பெற்று பேரன்களை தன்னிடம் கொடுக்க வேண்டும் என்ற ஆசை, பேரன்களுடைய திருமணத்தை பார்க்க வேண்டும் என்று மற்றொரு ஆசை. இப்படி எத்தனை கணக்கான ஆசைகள் மனிதர்களிடையே இருக்கிறது. உங்களுக்கு எத்தனை ஆசைகள் இருக்குது என்னங்க? அந்த எண்ணிக்கை அடங்காது, அது நீண்டு கொண்டே போகும். வீடு கட்டணும், கார் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், இல்லையா? அப்போ வாழுங்காலத்தில் மனிதர்கள் ஆசைப்படுகிறார்கள்.
அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறி விடுகிறதா? இல்லையே. இந்த ஆசை அடங்குவதற்குள் அந்த மனிதன் இறந்து விடுகிறான். அப்படி இறக்கும் போது அந்த ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறாத ஆசையாக தானே மாறிவிடுகிறது. அப்ப இறப்பவர்கள் எல்லாருக்குமே ஆசைகள் இருந்தது, அந்த ஆசைகள் நிறைவேற்றி கொள்ள முடியவில்லை, அதற்குள்ள மரணம் வந்துச்சு, இறப்பு வந்துச்சு. அப்ப அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறாத ஆசைகள் தானே, இல்லையா? எல்லா மனிதர்களும் நிறைவேறாத ஆசைகளோடு தான் இறக்கிறார்கள். அப்ப அந்த நிறைவேறாத ஆசைகளை எப்படி இறந்தவர்களுடைய ஆன்மா நிறைவேற்றிக் கொள்கிறது? ஆரம்பத்தில் தான் இறந்த உடனேயே அந்த ஆன்மா உடனேயே மறு ஒரு பிறப்பு எடுத்து விட வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. எப்படி? இறந்தவருடைய உடலை குளிப்பாட்டி வைக்கும் போது அவருடைய பேரன்களை எல்லாம் நெய்பந்தம் என்ற ஒரு சடங்கை செய்வார்கள். ஒரு கட்டு ஊதுவத்தியை கொடுத்துட்டு அவருடைய மக வழி பேரன் மகன் வழி பேரன்களை சுற்றி வர சொல்வார்கள் அந்த சடலத்தை. அப்ப அந்த ஆன்மா மேலே நின்று கொண்டிருக்கும், 8 அடி உயரத்தில் இருக்கும். அப்ப அந்த ஆன்மா தனக்கு விருப்பமான அந்த பேரனின் உடலில் புகுந்து விடுகிறது. எப்படி? அந்த ஊதுவத்தி புகை மேலே போகும்போது அந்த ஆன்மாவும் வெண்மை நிறமாக இருப்பதால் ஊதுவத்தி புகையோடு கலந்து அந்த பேரன் சுவாசிக்கும் போது அந்த சுவாசத்தின் வழியாக மூக்கின் வழியாக உள்ளே போய் அந்த ஆன்மா அமர்ந்து விடுகிறது. இப்ப தான் நிறைவேற்றி கொள்ள முடியாத ஆசைகளை அந்த பேரனின் மூலமாக அவன் வளர வளர அந்த ஆசைகளை பேரன் மூலமாக அது நிறைவேற்றிக் கொள்கிறது. இது ஒரு வகை. இரண்டாவது, அந்த மயானத்திற்கு எடுத்து செல்லும் போது அந்த சடலத்தை அங்கே சில சடங்குகளை செய்வார்கள். உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் வாய்க்கரிசி போடு என்று சொல்வார்கள். அப்படி போடும்போது தனக்கு விருப்பமான நண்பர்களோ அல்லது உறவினர்கள் உடலிலோ புகுந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று வேதகால ரிஷிகள் முதல் கொண்டு சித்தர்கள் முதல் கொண்டு கூறுகிறார்கள். இது இரண்டாவது. மூன்றாவது, தன்னுடைய மகனின் உடலில் அவன் கொல்லி போடும்போது அந்த சட்டியின் தண்ணீர் உள்ளே இறங்கி அந்த முதுகு வழியாக அது உள்ளே புகுந்து தன் நிறைவேறாத ஆசை தன் மகன் மூலமாக நிறைவேற்றிக் கொள்கிறது. பல பேர் பேசுறதை நீங்க கேட்டிருப்பீங்க. எங்க அப்பாவுக்கு கடைசி வரைக்கும் ஆசைங்க அந்த வீட்டை கட்டி முடிக்கணும்னு. ஆனா அவர் கட்டி முடிக்காதே போயிட்டார். நான் எப்படின்னா பெரும் பாடுபட்டாவது கடனாவது வாங்கி அந்த வீட்டை முடிச்சிடுவேங்க. அவர் ஆசையை நான் நிறைவேற்றிடுவேன், அப்பதான் அவர் ஆன்மா சாந்தி அடையும் என்று பல பேர் பேசுவதை நீங்கள் கேட்டிருக்கலாம்.
எங்க அப்பா இருக்கும் போதே தன்னுடைய மகளுக்கு, என்னுடைய அக்காவிற்கு திருமணம் செய்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனா அந்த ஆசை நிறைவேறல, இறந்துட்டாரு. நான் எப்படியாவது கஷ்டப்பட்டாவது என்னுடைய அக்காவினுடைய திருமணத்தை நான் நிறைவேற்றி விடுவேன், செய்து விடுவேன். அப்பதான் என்னுடைய தகப்பனார் ஆத்மா சாந்தி அடையும் என்று சொல்வதை கேட்டிருக்கலாம். இப்படி தன் தகப்பனார் விட்டு சென்ற வேலைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாத சில ஆசைகளை தன்னுடைய மகன்கள் நிறைவேற்றுகிறார்கள். என்னன்னா, அந்த ஆத்மா உள்ளிருந்து அவர்களை ஊக்குவித்து தன் நிறைவேறாத ஆசைகளை அவர் மனத்திற்கு அடிக்கடி ஊக்கத்தை தந்து அந்த நிறைவேறாத ஆசைகளை தன்னுடைய மகன்களின் மூலமாக நிறைவேற்றிக் கொள்வதை அவர்கள் பேசுவதை நீங்கள் கேட்டிருக்கலாம் இல்லையா? அந்தந்த குடும்பத்துல சொல்லுவாங்க, எங்க அப்பா இதை ஆசைப்பட்டாரு, எங்க அம்மா இதை ஆசைப்பட்டாங்க, அவங்க இருக்கும்போது செய்யல, ஆனா நான் அதை செய்திருவேன், எப்பேற்பட்டாவது செய்திருவேன், அப்பதான் அவங்க ஆன்மா சாந்தி அடையும் என்று பேசுவார்கள். ஆக இறந்து போனவர்கள் தன்னால் நிறைவேற்றிக் கொள்ள முடியாத, நிறைவேற்ற முடியாத ஆசைகள், அதற்கு நிறைவேறாத ஆசைகள்னு பேரு. அந்த நிறைவேறாத ஆசைகளை பேரனின் மூலமாகவோ மகன்களின் மூலமாகவோ எப்படியோ தன்னுடைய நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த வகைகளில் அவர்கள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.